தங்க பிள்ளையே, பயங்கரமான திட்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவருக்கு இடையில் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான சதி திட்டம் அது. இந்த திட்டத்தினை தீட்டினது யார் என்று சொன்னால் அதற்கான காரணமும் தானாக வெளிவந்துவிடும். என் தங்க பிள்ளையே, ஒருவரோடு நல்ல பழக்க வழக்கத்தில் நல்ல உறவுகளாக கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த உறவு தொடர்வது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் இந்த உறவுக்கு கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்பதுதான் இங்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு நாம் யாரோடு நல்லபடியாக பழக்க வழக்கத்தில் இருக்கின்றோமோ அவர்களோடான நட்பினை துண்டிப்பதுதான் இன்னொருவரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் எப்படி இது போன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள், எப்படி இவர்கள் இது போன்று சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்று சொல்லி மேலும் மேலும் வேதனையைத்தான் ஏற்படுத்தி தான் தயாராக இருக்கிறார்கள். அதை தவிர ஒருபோதும் எந்த வகையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் தயாராக இல்லை. எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உனக்கு அறிவதற்குரிய சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய வரவேண்டிய நேரம் இது. இது எப்போதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒன்று சேர கொடுத்து விட வேண்டும். அப்படி அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனிமேல் எப்போதும் உனக்கானதல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். யாரோடு நல்ல உறவில் இருக்கின்றாயோ அவர்களை உன்னிடமிருந்து பிரிக்க பல சூழ்ச்சிகள் நடக்கிறது. ஏற்கனவே ஒருவரை உன்னிடத்திலிருந்து பிரித்தது போல இன்னொருவரையும் எப்படியாவது பிரித்து இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட வேண்டும் என்று சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த சூழ்ச்சிகளின் பிடியில் சிக்கிக் கொள்வதை விட இதனை என்னவென்று புரிந்து கொண்டு நீயாகவே விட்டு விலகி விடுவதுதான் நல்லது. எந்த ஒரு உறவும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் என் குழந்தையை நீ விட்டுவிடக் கூடாது. கருப்பன் சொல்லுவது என்னவென்று புரிகின்றதா? என் குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது விட்டு விடாமல் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை உண்மைகளை கொடுக்கின்றது என்பதையும் தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி என்னாலும் எதுவாக இருந்தாலும் சரி, உன்னோ நான் இருப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது.
என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்வதையெல்லாம் உண்மைதானா என்று நீ சற்று யோசித்து பார். இன்னொருவரிடத்தில் பேச்சை கேட்டு உன்னை சந்தேகப்பட்டு உன் வீட்டிற்கு வருகின்ற ஒருவர் உள்ளே வராமல் திரும்பி செல்கிறார் என்றால், அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னோடு தொடர்ந்தால் என்ன, தொடரவில்லை என்றால் என்ன? சரி, அங்கே அரங்கேற்ற அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் அவர்களுக்கு என்ன பலன்? இதனால் என் குழந்தை இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த உறவானது எப்போதுமே மனதில் மகிழ்ச்சியோடு உன்னோடு பேசி, நீ ஏதாவது ஒரு கவலையில் இருந்து கொண்டிருந்தால் கூட அந்த கவலைகளை எல்லாம் போக்குகின்ற ஒரு உறவு. அந்த கவலைகளை உனக்கு கொடுக்கின்றவர்கள் இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்தாலுமே இதையெல்லாம் அவர்கள் வெளியே எறிந்து விடுகின்றார்களே. இவர்களோடு பேசுவதனால் தானே இவர்களுடைய மனது தெளிவடைகின்றது. இவர்களோடு பேசுவதனால் தானே எத்தனை இன்னல்களை கொடுத்தாலும் இவர்கள் அதற்கு சிக்கிவிடாமல் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கான நன்மைகளை அடைந்துவிட அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி நீ நல்லபடியாக வாழக்கூடாது என்பது மட்டும்தான். உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வர வேண்டும் என்பதுதான். அதனால் இந்த நிலையில் இதனை உணர்ந்து இந்த கருப்பன் நான் சொல்ல வந்திருக்கிறது புரிந்துதான் சொல்வது போல இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒன்று சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற விஷயம் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்றதல்லவா? நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியது. கருப்பன் எதையும் எடுத்து காட்டி உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. என் குழந்தையே, தேவையில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல உண்மைகளையும் பல சந்தோஷங்களையும் உன்னிடம் இருந்து பறித்து கொண்டிருக்கின்றது. நீயோ இவர்களை எல்லாம் மலை போல நம்பி இந்த வாழ்க்கையில் தோற்று போய் கொண்டிருக்கின்றாய். யாரை சார்ந்து நிற்காமல் என்னவோ வெற்றி பெற்றோ, யாரை சாராமல் நீ தனியாக வாழ கற்றுக்கொண்டிருந்தாயானால் இப்போது உன்னுடைய நிலையே வேறாக இருந்திருக்கும். ஆனால் நீ மற்றவர்களை நம்பி மற்றவரின் வார்த்தைகளை கேட்டும் இந்த வாழ்க்கை இத்தனை தூரம் அழைத்து வந்ததனால்தான் ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட அதை உன்னால் சமாளித்து வெளியே வர முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற நாட்கள் இனி எப்போதும் இந்த கருப்பன் நான் உனக்கு கொடுக்கின்ற நாட்கள். ஏனென்றால் துரோகங்களை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டிய நாட்கள். இந்த துரோகங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை விட்டு அழிந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் என்னவென்று பெற்றுக்கொண்டு எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம்.
என் குழந்தையே, சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொண்டு உன்னை வேண்டாம் என்று ஒருவர் ஒதுக்கிறார் என்றால் அவர்களுக்கு நீ வழி அனுப்பி வைத்துவிடு. யாரையும் இழுத்து பிடித்து நிற்காதே. நீ இருந்தால்தான் எல்லாம் என்று சொல்லி யாரையும் இந்த வாழ்க்கையை நீ சார்ந்து வாழ எண்ணாதே. என் பிள்ளையே, அவரவர் குணங்கள் அவரவர் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அது இன்று இல்லை என்றாவது ஒரு நாள் இவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றிகளையும் ஒன்று சேர கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் நேரம் எப்பேற்பட்ட தீவினைகளையும் அங்கிருந்து விலகி ஓடி இருக்க வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்தில் நிற்கிறது என்றால் மனநிலைதான் காரணம். இவர்கள் வேண்டாம் என்று விலகி செல்லும் போது இவர்கள் பேச்சை கேட்கவோ இவர்கள் விலகி செல்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு வருத்தப்படுகின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னோடு இவர்கள் இருக்கின்ற உறவை தடுக்க ஏதாவது ஒரு சூழ்ச்சிகளை செய்ய இவர்கள் போடுகின்ற திட்டம் இப்போது அரங்கேற காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றிய தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவர்களிடத்தில் சொல்லி நீ அவர்களுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுத்ததில்லை என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதை காயப்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்றெல்லாம் சொல்லி வருத்தப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. இனி என்ன நடந்தாலும் அதை பற்றி சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை சுற்றி தெளிவானதாக இருக்கட்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இருப்பது யார், உன்னை தொடர்ந்து நன்மைகளை செய்வது யார் என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரியும் அல்லவா? நீ இவர்களை உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் ஏற்பட போவதில்லை. இவர்கள் உள்ளே வரவில்லை என்றால் உனக்கு எந்த கஷ்டங்களும் இனி தொடர்கதை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எப்போதும் போல இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுப்பது உண்மை என்றால் இன்று நான் சொல்வது போல யாரும் உன்னோடு வேண்டுமென்றே மனஸ்தாபத்தை கொண்டு வந்து நின்று உன்னை காயப்படுத்த எண்ணினார்களோ அவர்கள் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் இவர்களை இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் இழந்து விட்டோம் என்று வருத்தப்படாதே. இவர்களை இழுத்து பிடித்து நிறுத்த நினைக்காதே. இது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை தான் கொடுக்கும் என்பதையும் தெரிந்து கொள். இந்த கருப்பன் முன்னின்று நடத்துகின்ற விஷயம் அல்லவா இது? உன் அப்பன் நான் முன்னின்று செய்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம், இதையெல்லாம் சரியாக உணர வேண்டிய தருணம் இது. இந்த சூழ்நிலைகளை நீ புரிந்து கொண்டால் இந்த வெற்றி என்றும் உன்னை தொடர்ந்து வருவதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். வேண்டுமென்றே உன் எதிரிகள் இது போன்ற சதியை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உன் வீட்டிற்கு அடிக்கடி வருகின்ற ஒருவரை தடுத்து நிறுத்துகிறார்கள். இவர்கள் நிறுத்துவதை நிச்சயமாக நினைத்து வருத்தப்படாதே. அவர்களை சொல்லி ஒருவர் கேட்டு உன் இல்லத்திற்குள் வரவில்லை என்றால் அதை நீ சந்தோஷமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தையே நம்மை பற்றி தவறான விஷயங்களை சொல்லும் போது இத்தனை காலமும் நம்மோடு பழகியவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஒரு காரியம் அல்லவா? நம்மை புரிந்து கொண்டாயானால், அதை நம்பிவிட்டாயானால் பரவாயில்லை. நம்மை புரிந்து கொண்டவர்கள் எப்போதும் நம்மை பற்றி இன்னொருவருக்கு சொல்லும் போது அந்த விஷயத்தை இவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்? இதுதான் உன் கருப்பனுக்கு கேள்வி என் குழந்தையே. அதனால் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை, இனி உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்போதும் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றி ஓடோடி வரும் என்பதை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் அது உன்னை காக்க உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். இது போன்ற மனிதரிடையே உண்மையான குணத்தை உன்னுடைய எதிரிகள் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் போதுதான் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது உனக்கு தெரியும். இத்தனை நாளும் எத்தனை போலியான மனிதரோடு நீ பழகி கொண்டிருந்தாய் என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
உன் அப்பன் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக இனி மாற்றியமைக்கும். தேவையில்லாத இந்த மனிதரோடு இருக்கின்ற பழக்க வழக்கங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ எப்போதும் புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ நீ எந்நேரமும் கற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருப்பது எப்போதும் உனக்கான மிகப்பெரிய புரிதலை கொடுக்கட்டும். நான் இருக்கும் வரை இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வெளிவந்து கொண்டே இருக்கட்டும். இனி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உனக்கான உண்மைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக சுற்றி வரவேட்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் இனி எதற்கும் கலங்காமல் இரு. நான் இருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இரு. எதையும் தாண்டி நான் உன் முன்னால் வருகின்ற இந்த வேளைகளில் இந்த விஷயத்தை கைவிட்டு விடாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு இந்த வாழ்க்கை பற்றிய எந்த ஒரு வேதனைகளும் தேவையில்லை. அப்பன் சொன்னது போல விட்டு விலகி செல்கின்ற உறவுகள் எல்லாம் தேவையற்றவர்கள். அதிலும் குறிப்பாக அடுத்தவரின் பேச்சை கேட்டு செல்பவர்கள் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்களால் உண்மையாக இருக்க முடியாது. இது போன்றவர்களை எல்லாம் நீ இனிமேல் எப்போதும் தொலைத்து விட்டோம் என்று கவலைப்படாதே. இவர்கள் உன்னை தேடி வரவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்போதும் வருத்தப்படாதே. இனி உனக்கு நன்மைகளை நான் தருகிறேன். இனி உனக்கு நான் உண்மைகளை எடுத்து சொல்கிறேன். அதே போல நீ இத்தனையும் தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். அதுவே உனக்கு எப்போதும் சந்தோஷம் கூட. எல்லோருக்கும் நம்மை சுற்றி இருக்கத்தான் வேண்டும் என்பதை நினைப்பதை விட நம்மை தேடி வருகின்றவர்களை பற்றி சிந்திக்காமல் இருந்தால் போதும். வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட போவதில்லை. எல்லாவற்றையும் கடந்த ஒரு மனநிலைக்கு நீ சொல்ல போகின்ற செல்ல போகின்ற நேரம் இது. உனக்கு இந்த வாழ்க்கையின் அற்புதங்களை நடத்தட்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை உனக்கு என்னவென்று எடுத்து சொல்லட்டும். நல்லபடியாக நீ வாழ வேண்டும். இது போன்ற துஷ்ட மனிதரிடத்திலிருந்து நீ விலகி இருக்க வாழ வேண்டும். அதுதான் உன் அப்பன் கருப்பன் என்னுடைய ஆசையும் கூட. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.